Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அவர்கள், அதாவது என்றும் புலிப்பாணி திரு ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்கள் காலையிலேருந்து எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டார். நம்ம ஒவ்வொரு கருத்தங்களுக்கும் வந்து நம்ம கூட பக்க பலவமாக எங்களுக்கெல்லாம் தந்தையாக இருந்து எங்களை வழிநடத்துறாருன்னே சொல்லலாம். அதாவது வயதுக்கு மூத்தவர், ஒவ்வொரு மீட்டிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு என்னோட சப்போர்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் தவறாமல் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. மேலே மேலே எங்களை நல்லா நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது அவரோட தலைப்பு காலையிலேயே கொஞ்சம் அவர் பேசினார், இருந்தாலும் இன்னும் அவரோட தலைப்புக்கு பேசலை. சரி, அவர் தலைப்பு வந்து ஜாதகப்படி வாஸ்து அமைப்பு எப்படி அப்படிங்கிறத பேசுறதுக்காக ஐயா பேசுங்க ஐயா.
அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம். இப்போ வந்து ஒரு இப்போ வந்து என்ன தெரியுங்களா, வாஸ்துக்காக ஒரு ரூட்டு தான் போட்டு தரேன். இதனுடைய விளக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொருவருடைய ஜாதகப்படி வீடு எப்படி அமையும், வீடு எப்படி அமைக்கலாம், இப்படி தான் அமையும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்காக காலையில் இருந்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் வேறு சப்ஜெக்ட் பேச வேண்டியதாகிடுச்சு. இப்போயுமே பார்த்தீங்கன்னா இப்போயுமே பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி வாஸ்து எப்படி அமைய வேண்டும், வீடு எப்படி கட்டுறது, எந்த இடத்துல டோர் ஓப்பனிங் வைக்கிறது, அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி எந்த ராசியை எந்த திசையை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பேசணும். ஆனால் இதுக்கு வந்து திருப்பூர் சகோதரிகள் கிளாஸ் வைக்கிறாங்க. அந்த கிளாஸ் வைக்கிறதுல வாஸ்து பற்றி ரொம்ப தெளிவாக பேச போகிறேன், போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணி பேச போகிறேன். இப்போ ஒரு சுருக்கமாக அதனுடைய ரூட்டுகளை மட்டும் சொல்கிறேன். அந்த மேடம் இங்கே கேளுங்க, ஒருத்தர் மேசராசி மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கங்க. அவங்களுக்கு திசை, அதாவது கிழக்கு திசை ரெண்டு, அதாவது மேசராசி மேச லக்கணம் அப்படின்னா கிழக்கு திசை நேராக மெயின் ரோடுக்கு போகிறது, அதாவது பில்டிங்கிலிருந்து. நல்லா புரிஞ்சுங்க, லக்கணம் புள்ளி பார்த்துக்குங்க. மேசராசி என்ன சொல்லிக்கிறேன், மேசராசி மேச லக்கணம் ஸ்ட்ரைட்டாக வீட்டிலேருந்து மெயின் ரோடுக்கு போயிடுவாங்க. லக்கண புள்ளி கரெக்டாக இருக்கணும். லக்கண புள்ளியில் ஏதாவது சேஞ்ச் வந்துன்னா அதுவே மாறுபடும். இது வந்து லக்கண புள்ளியும் கிழக்கு திசையை நோக்கி நிற்கிறோம். இப்போ மேச மேச ராசி மேச லக்கணம் வச்சுங்க. லக்கண புள்ளி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு, அதாவது கிழக்கு திசை நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பை வச்சுங்க. லக்கண புள்ளிக்கு அப்புறம் அப்புறம் போயிடலாம். மேசராசி மேச லக்கணம் வீட்டு வீட்டு விட்டு வெளியே வந்தால் நேராக மெயின் ரோடு. மேச லக்கணம் ரிஷபராசி எடுத்துக்கிறீங்களா? மேசராசி இந்த மேச லக்கணம் ரிஷபராசி அப்படின்னா வீட்டு விட்டு வெளியே வந்தால் தெற்க போய் தான் மெயின் ரோட்டுக்கு போக முடியும்.
கிழக்கிருந்து கிழக்கிருந்து வெளியில் வந்தோடனே அவங்க காம்பவுண்டுக்குள்ளேயே, வெளியெல்லாம் போகக்கூடாது. ஆமாம், என்ன பில்டிங் வந்து உள்கட்டம், காம்பவுண்டு வந்து சாமக்கோள் சாமக்கோள் கட்டம். அந்த லக்கணம் என்ன சொல்லிக்கலாம், க ஒரு ஒரே மாதிரி பண்ணிங்க அப்போ தான் சரியாக இருக்குது. மேச லக்கணம் ரிஷப ராசி, வீடு கிழக்கு முன்னே இருக்குது, வெளியில் வர்றாங்க, தெற்க திரும்பி தான் மெயின் ரோடு போக முடியும். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிறேன், ஸ்ட்ரைட்டாக கிழக்கு போகலான்னு சொல்லிக்கிறேன். இப்போ த அதாவது கிழக்கு முன்ன வீடு வெளியில் வந்து காம்பவுண்டுக்குள்ளேயே தெற்க திரும்பி மெயின் கேட் வெளியே போனால் மெயின் ரோடு வரும். அடுத்தது மேச லக்கணம் மிதுன ராசி, இந்த மாதிரி வச்சுங்க. மேச லக்கணம் மிதுன ராசி அப்படின்னா வீட்டு விட்டு வெளியில் வருவாங்க, இப்படி தான் அமையும், இதுக்கு மேலே அமைஞ்சால் அவங்களுக்கு ராசி இல்லை, அந்த மாதிரி வீட்டை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இப்போ என்ன சொல்லிக்கிறேன், மேச லக்கணம் ரிஷப மேச லக்கணம் மிதுன ராசி இல்லையா? இப்போ வந்து என்ன சொன்னோம், மேச லக்கணம் வெளியில் வர்றோம், தெற்க போகிறோம். தெற்க போகணுன்னா மேற்க தான் போட போக முடியும், கிழக்கு ரோடு இருக்காது. மேச லக்கணம் வெளியில் வர்றோம், தெற்க போகிறோம், நேராக போகலாம், ஆனால் லெஃப்ட் சைடு ரோடு இருக்காது, மறுபடியும் மேற்க தான் திரும்பணும். அவங்களுக்கு வந்து அதுதான் சூட் ஆகும். கிழக்கே போனாலும் பிரயோஜனம் இல்லை, வேலைக்காக சொல்கிறேன். கிழமேக்கிலேயே ரோட்டு இருந்தாலும் மேற்கு போனால் மட்டும்தான் அவங்க வேலைக்கு போக முடியும், நல்ல வருமானத்தை கொண்டு வர முடியும். இது மாதிரி அடுத்தது அதே மேச லக்கணம் கடகராசி இப்படி எடுத்துட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வீட்டை விட்டு வெளியில் வர்றாங்க, கிழக்கு கிழக்கு முன்ன வீடு வெளியில் வர்றாங்க, லெஃப்ட்டு திரும்புகிறாங்க. அதாவது லெஃப்ட்டு திரும்பி அப்படியே என்ன சொல்லுவோம், தெற்கு மெயின் வாசல், main gate, compound main gate, தெற்கு வாசல் சொல்லியிருந்தேன். இப்போ வடக்கு வாசல் சொல்கிறேன். ஆ வடக்கு வாசல் சொல்கிறேன். வடக்கு வாசல் போனீங்கன்னா கிழமேற்கு ரோடு அப்படியே டச் ஆயிரும். ம் புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஆ ஆமாம், இல்லை இல்லை, கிழக்கு நோக்கி வெளியில் வந்து வடக்கு போனோமா மெயின் கேட்டு மெயின் ரோட்டில் போய் டச் ஆயிரும். இந்த மாதிரி இப்போ என்ன பேசியிருக்கிறோம், கிழக்கு பற்றி பேசியிருக்கிறோம். கிழக்கு வா ம் கிழக்கு, அதாவது கிழக்கு வாசலுக்கு ஆ அதுக்கு என்னென்ன சூட் ஆகுது அப்படின்னு பார்த்துருக்குறோம்.
கிழக்கு வடக்கு. மேச லக்னம் கிழக்கு, கடகம் வடக்கு.
அடுத்தது இதுக்கு இப்போது சரி, ஒரு வடக்கு வாசல்னு வச்சுக்கோங்க. வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறோம். அது வடக்கு வாசல் எது, எந்த ராசிக்கு, யாருக்கு? வேண்டாம், தெற்குக்கே போயிடலாம். தெற்கு வாசல் மெயின் கேட்டு தான் வைக்க முடியும். ஆனால் உள்ளே கட்டுறது வடக்க கிழக்கு தான் கட்டுவாங்க.
கிழக்கு தான் கட்டுவாங்க மெயினாக கிழக்கு.
இது யார் யாருக்கெல்லாம் ஒத்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயின் கேட்டு, அதாவது மெயின் கேட்டு வந்து யார் யாருக்கும் ஒத்து வரும் அப்படின்னா மேச ராசியோ அது சிம்ம ராசியோ தனுசு ராசியோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மெயின் கேட்டு கிழக்கு தான் இருக்கும். மெயின் கேட்டு இப்போ ராசிக்கு வந்துட்டாப்புல லக்கணத்துக்கு போனோம், கடக ராசியோடு வந்துட்டோம், முடிச்சிட்டோம். இன்னும் நிறைய டீட்டெயில் வந்து இதில் அவங்க மீட்டிங் நடத்துகிறாங்க, அதில் கிளாஸில் தான் சொல்ல போகிறோம். இப்போ என்ன சொல்லிக்கிறோம், கிழக்கு ராசி, அதாவது மேச ராசின்னு வச்சுக்கோங்க, மெயின் கேட்டு க கிழக்கு தான் இருக்கும். வீடு வடக்கு கூட இப்படி பார்த்து கட்டியிருக்கலாம், மெயின் கேட்டு இப்படி தான் இருக்கும். அடுத்தது கன்னி, ரிஷபம், கன்னி, மகரம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த காம்பவுண்ட் இருக்கும். காம்பவுண்டு கரெக்டாக இருக்கு, இதில் மாற்றமே இல்லை. மாற்றி இருந்தாங்கன்னா சரியாக வராது. எத்தனை பேர் இடம் வாங்குறதுக்கு இடம், நான் வாஸ்து பிளானிங் பதினஞ்சு ஃபிஃப்டீன் இயர்ஸ் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன் பில்டிங்கே மார்க் பண்ணிக்கிறேன், புரியுதுங்களா? பில்டிங்கும் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றே ஒன்று, இந்த சவுத் அண்ட் வெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நூல் கட்டுவோம். Ninety degree rectangle. Rectangle வந்து இந்த இடத்துல மட்டும் தப்பாயிடுச்சுன்னா ஆரம்பத்தில், இல்லை இந்த இடத்துல தப்பு தப்பாயிடுச்சுன்னா இந்த மெயின் ஆரம்பிக்கிறத முதல் தென்மேற்கு மூலை, கன்னி மூலை. நான்லாம் குபேர மூலைலாம் சொல்ல மாட்டேன், நிரூதி கன்னி மூலை, குபேர மூலை அங்கெல்லாம் கிடையாது. அப்போ இந்த இடத்துல நூல் கட்டி இது பண்ணி முறையாக அந்த இடத்துல பின்னாடி கேப் விட்டு கிராஸ் செக் பண்ணணும். மூளை மட்டும் வச்சிடறோம், கிராஸ் செக் பண்ணணும் அடிப்படை. அதில் கோளாறு ஆச்சுன்னா எல்லாம் கோளாறு தான். என்ன தான் நீங்கள் தங்க தங்கமாக கட்டினாலும் அதில் நல்லா வாழ முடியாது. ஏன்னா நானே களத்தில் இறங்கி மார்க் பண்ணிக்கேன், சிவில் இன்ஜினியர் நான். எனக்கு வே வேலை என்ன தெரியுங்களா, பேஸ்மெண்ட்டை வரைக்கும் கரெக்டாக வாஸ்து புறார் கொண்டு வந்து விட்டுட்டு வேறு பிள்ளைங்க போயிடுவோம், அதுதான் வேலையே. அதே மாதிரி இடம் வந்து மேடும் பள்ளமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, போகணுன்னு இடத்த முதல்ல டியூப் லெவலுக்காக சரி பண்ணணும். க கண்டபடி இருக்குது, அதெல்லாம் மேலே பார்த்துக்கலாம், எல்லாம் தூக்கி விட்டு அப்படி நேரம் அந்த வேலைக்கே இடம் இல்லை. தலைகளாக கிடக்கக்கூடாது. இடத்த முதல்ல க்ளீனாக லெவல் பண்ணிட்டு தான் மார்க்கே பண்ணணும். அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஆரம்பத்தில் ஏதாச்சுன்னா கடைசி வரைக்கும் அப்படி தான். இப்போ நான் என்ன சொல்லுவேன், இந்த நூல் கட்டி கீழே டெப்த்து எடுத்து இங்கே லெவல் பண்ணிட்டோமா, டெப்த்து அளவு எடுப்பீங்க. அது பேஸ்ட் அது போஸ்ட்டாக இருந்தால் பத்து அடி வரைக்கும் நாங்கள் எடுத்துருக்கோம். பதிமூணு அடி பதினஞ்சு அடிக்குள்ளே கூட மார்க் பண்ணிக்கிறேன், இறங்கி பதினஞ்சு அடி ஆழம் உள்ளே இறங்கி மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் சரி இதுக்கு போயிடலாம். பேஸ் மட்டம் போடுறோம். சாதாரணமாக கருங்கல் வந்து ஒரு மூணு அடி ஆழத்தில் போடுறோம். மேலே லெவல் இருக்கு இல்லையா, லெவல் கீழே வந்து இங்கே இந்த மேல் மட்டத்தில் இருக்கிற மாதிரியே கீழே இருக்கணும். என்ன குழிக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு கஜா முச்சான்னு போடக்கூடாது. நாங்களாம் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா, பெரிய கட்டை கட்டி நூல் வந்து இங்கே ஒரு நூல் வரும், இந்த நூல் இங்கே வரும். அது வேலை முடிகிற வரைக்கும் இருக்குது, பேஸ்மெண்ட்டை முடிகிற வரைக்கும் இருக்கணும். இல்லைன்னா அளவு மாறிடும்.
அது இப்போ இங்கே வந்து இங்கே வந்து அதில் நாம் ஒரு கோடு போட்டோம்னா சாமக்கோல் கட்ட மாதிரி ஆயிடுது. நாலு மூளை பில்டிங் மார்க் பண்ணி பாருங்கள், பில்டிங் மார்க் பண்ணியிருப்பாங்க. சாம கார்னரில் கிழக்கு எழுதிக்கலாம். கடைசியில் எங்கே போய் நிற்கிது பாருங்க. அது மாதிரி கரெக்டாக பண்ணணும். இங்கே வந்து ஐம்பதாயிரம் ரூபாயில் வீடு கட்டினாலும் ஒரு கரெக்டாக பண்ணால் நல்லா இருப்பீங்க. ஐம்பது லட்சம் கட்டினாலும் வேலை சரியில்லைன்னு வைங்க. இப்போ என்ன மொத்தமாக விட்டுட்டு எல்லாம் போயிடுறாங்க, அவங்க வேலையை பார்க்க போகிறீங்க. ஆளை எவ்வளோ எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அது ஒரு ரீசனாக வேலையை நிறுத்தணும். வேலையை நிறுத்துறாங்க பார்த்தீங்களா, பாதியில் ரீசனாக நிறுத்தணும். இன்றைக்கி காலையில் வேலையை ஆரம்பித்தா சாயந்தரம் போகும்போது வாஸ்து பிரகாரம் வைக்கணும். கசா இப்படி தலகலாக இருக்குது, இந்த இந்த பக்கம் தலகலாக இருக்கும். அப்புறம் அந்த வேலையை நீங்கள் நாளைக்கெல்லாம் ஆரம்பிக்க முடியாது. ஒரு வாரம் ஒரு மாதம் ஆகும், ஆரம்பிக்கவே முடியாது. என்ன கூட ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க வர முடியாது போயிடும். அந்த மாதிரி வேலை நிறுத்த கரெக்டாக நிறுத்தணும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே சொல்லி இப்போ சில விஷயங்கள் வந்து கம்மியாக இருக்குது. அதாவது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு கிழக்கு முன்ன காம்பவுண்டுன்னு சொல்லிக்கிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வீடு எந்த வாசல் கட்டினாலும் தெற்கு முன்ன காம்பவுண்டு. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரோட்டுக்கு வெளியே வரல மேற்கு பார்த்தா வரணும், வேறு வழி இல்லை. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வடக்கு தான் மெயின் கட். இதை விட்டுட்டு மாற்றி வச்சாங்க. இனிமேல் வந்து இடம் இடம் பார்த்துருந்தா கூட்டிகிட்டு போய் தான் வாங்குவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கும்போது கரெக்டாக இருக்குது. இது வாங்கலாங்களா? வாங்குங்க, கட்டாதீங்க, வச்சுட்டு நல்ல விலை வந்து விற்றுருங்க, உங்கள் ராசிக்கு தகுந்தது அல்ல அப்படின்ற. அதனால் இந்த வாஸ்து பற்றி இன்னும் நிறைய பேசலாம். அதாவது நிறைய பேசலாம், அதை போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசணும், அப்போ தான் எல்லாம் புரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, பேஸ்மெண்ட்டை எடுத்து கீழேருந்து மேலே, என்ன கீழேருந்து மேலே வரைக்கும் ஓவர் டேங்க் வரைக்கும் கொண்டு போகிறதுனா கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிரும் பேசி முடிக்கிறதுக்கு. ஆறு கருத்தரங்கு வேணும், சரிங்களா? ஆரம்பத்தில் கீழே ஆரம்பித்து ஓவர் டேங்க் இது ரெண்டு மாடி மூணு மாடி, முதல் மாடி சரியாக கட்டினா தான் ரெண்டாவது மாடி போக முடியும். இல்லைன்னா முதல் மாடி கட்ட கட்ட விற்றுட்டு வேறு பக்கம் போக வேண்டியதான். முதல் மாடி, அதாவது நான் என்ன சொன்னால் கீழே ஆரம்பிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஆரம்பிக்க கரெக்டாக தான் கடைசி வரைக்கும் முடியும். இப்போது இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் கிளாஸ் நடத்தும் போது யாருக்கு விருப்பப்படுறீங்களோ வந்து சேர்ந்துக்குங்க. ஆன்லைன்லேயும் கேட்டாலும் சரி. கடைசி ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். இதனுடைய விளக்கம் கண்டிப்பாக வரும். இன்னும் ஆறு கருத்தரங்கு வந்தாலும் இதை பற்றி பேசத்தான் போகிறோம். கடைசியாக ஒன்று சொல்லி சொல்லி முடிச்சிடலாம். அதாவது இந்த மூலம் என்ன சொல்கிறேன், ஜலம் மூலம். இந்த மூலம் என்ன பண்ணுற ஜம்ப். அது இன்னும் அந்த விஷயத்தை சொல்லாம விட்ட மாதிரி இதுக்காகத்தான் வந்தேன். இப்போ வந்து மேடம் கோதிக்கிறாங்க, இந்த இடத்துல பாலக்கால் வரும். இப்போ இந்த இடத்துக்கு பாலக்கால் போடுறேன், இந்த இடத்துல போர் போடணும், பாலக்கால் போடணும், எல்லாம் போடணும். இங்கே மார்க் பண்ண சொன்னால் என்ன என்ன பண்ணணும், அவங்க கை வச்சுருக்காங்கல்ல, அந்த கார்னருக்கு இந்த கார்னர் நூல் பிடிக்கணும். அது கிராஸ் கோடில் பாலக்கால் நட்டுட்டிங்கன்னா அந்த வேலை நின்று போயிடும், வேலை நடக்காது.
கிரா கிராஸ் ஒரு கோடு வருங்க. அந்த கோட்டில் ஒன்று வடவர வரணும். அதாவது கடகராசிக்காரராக இருந்தால் வடவர வரணும். இந்த மேசராசிக்காரர் கிழக்கு பாலக்கால் அந்தட்ட வரணும்.
அந்த நேரம் கரெக்டாக டிகிரியில் வந்து பாலக்காடு போகணும்.
அதை போட்டு டிஸ்டர்ப் அது பிரம்மா இங்கிருந்து கிராஸ் கோடு, அங்கிருந்து கிராஸ் கோடு, சென்டர் என்ன பிரம்மா. அவர் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பண்ணால் இதில் நிறைய இருக்குது. இதில் வந்து நிறைய இருக்குது. அந்த கிராஸ் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாச்சம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தொட்டிக்கட்டு வீடு கட்டியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? தொட்டிக்கட்டு வீடு இந்த இடத்துல ஓப்பனாக தான் இருக்குது. இதே ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ஓப்பனாக தான் இருக்குது.
ஆமாங்க,
எத்தனை பேர் நல்லா வாழ்ந்தாங்க. அதில் பெரியவங்களை அங்கே வைப்பாங்க, அதுக்கடுத்து இருக்கிறவங்க அங்கே வைப்பாங்க, வாஸ்து பிறார் அதுக்கடுத்து அங்கே வைப்பாங்க. இந்த பக்கம்னா இப்படி லைனாக வச்சு அவ்வளோ ஒற்றுமையாக ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. இப்போ எந்த ஜாயிண்ட் ஃபேமிலி எந்த ஜாயிண்ட் ஃபேமிலி கிடையாது. வீடு ஓப்பனிங் அவங்கவுங்க ராசி பிரகாரம் எந்த இடத்துல ஓப்பனிங் ஒன்று, விண்டோ ஓப்பனிங், டோர் ஓப்பனிங் எல்லாமே வாஸ்து இருக்குது. எல்லாத்துலேயும் வாஸ்து இருக்குது. அதனால் உங்களுக்கு அடுத்த கருங்க கருத்தரங்கத்தில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு லெவல் இருக்குது, இங்கிருந்து கட்டி ஒரு லெவல் லிண்டன் லெவல் இருக்குது. அந்த லெவலில் வேலையை நிறுத்திட்டீங்கன்னு வைங்க, கடைசி பாயிண்ட் அவ்வளோதான். அடுத்து அடுத்துல பேசலாம். ஒரு லெவல் இருக்குதுங்க சார், அதாவது ஏழு அடி லெவல் லெவல் நிலவு மட்டம், நிலவு மட்டம் மட்டும் அதில் ஒரு லிண்டன் வரும். ஆல்ரெடி ஆல்ரவுண்டு ஒரு லிண்டன் வரும், லிண்டன் காங்கிரட் அதுதான் ஆல்ரவுண்டு லிண்டன் காங்கிரட் வரும். விட்டு ஒரு வாரம் விட்டு பாருங்கள் அந்த வேலையை. அது வந்து என்ன மட்டம்? உத்தர மட்டம். அது என்ன சொல்லுவாங்க? உத்தர மட்டத்தில் ஒரு வேலையை நிறுத்தினால் புத்திரனுடைய புத்திரன் வந்தாலும் அந்த வேலையை செய்து முடிக்க முடியாது. இதுதான் வாஸ்து. செஞ்சு பாருங்களேன், ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் கரெக்டாக வேலையை நிறுத்தணும். மாறி நிறுத்தினா அந்த வேலை அடுத்த நாள் நடக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வரக்கூடிய கருத்தரங்களை க அடுத்தடுத்து சொல்ல போகிறோம். இந்த வ எது வந்தாலும் கிரகங்கள் நகர்கிறது, ரெண்டாவது அஷ்டவர்க்க பலன், அப்புறம் இப்போ வாஸ்து பற்றி பலன், இது எல்லாமே ஈஸ்வரி மேடம், கவிதா மேடம் அவங்களாம் திருப்பூர் சகோதரிகள் சேர்ந்து ஒரு கிளாஸ் நடத்த போகிறாங்க. அதில் வந்து போர்டில் இதனுடைய விளக்கங்கள் அத்தனையும் எக்ஸ்பிளைன் பண்ணி போட போகிறோம். ஏன்னா வீடு கட்டுறது வீடு கட்டுறது வந்து கடனை உடனே வாங்கி ஆரம்பித்து கட்டி கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் குடியே ஏற முடியாது. அதனால் பார்த்து அதில் நிதானமாக ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான்.
மேடம், இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடருவோம். ஹலோ, என்னுடைய phone number nine four double eight one three double seven eight four இருக்குங்களா சார்? தொண்ணூற்றி நாலு எண்பத்தி எட்டு பதிமூணு எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலு. ஈஸ்வரமூர்த்தி, காங்கேயம், ஓலப்பாளையம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. கிரகங்கள் எப்படி நகருது, உங்களுடைய லக்னம் என்ன, அந்த லக்னம் வந்து எப்படி வந்து இன்ன இப்போது நடக்கிற திசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி லக்னம் எப்படி நகருது, கிரகங்கள் எப்படி நகருது, ராசி நட்சத்திரங்கள் எப்படி நகருது அப்படிங்கிறது ஐயா போன வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு கிளாஸ் எடுத்தார். அது சம்மந்தமான கிளாஸ் அடுத்து நாங்கள் அறிவிக்க போகிறோம். ஒரு நாள் வகுப்பு, எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க வந்து படிச்சுக்கலாம். அதே போல் இப்போ வாஸ்து பற்றியும் ஐயா வந்து மிகச்சிறப்பாக போட்டிருக்காரு. ஐயா பார்த்தீங்கன்னா ஓலப்பாளையம், அந்த ஓலப்பாளையத்தில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக அவருடைய அனுபவம், முப்பது வருடங்களாக நாப் நாற்பது வருடங்களாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயா அவர்கள் இங்கே திருப்பூர் சகோதரிகள் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறோம். இந்த அனுபவம் அப்படிங்கிற நாற்பது வருட அனுபவத்திற்காக ஐயாவுக்கு ஒரு சிறப்பு கௌரவம். ஐயா வந்து மாதம் மாதம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பொறுமையாக இருந்து எல்லோருக்கும் வழிகாட்டி கூடவே இருந்து ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஒரு பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுத்து நல்லா பண்ணுறாங்க. அதனால் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஐயா இதே போல் தொடர்ந்து க அடுத்தடுத்த கருத்தரங்களுக்கும் நடந்துக்க நம்மளோட கலந்துக்கணும்னு விருப்பப்படுறோம். எல்லோரும் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஐயாவோட கருத்துக்களையும் பரிமாறிக்குவார். அவரோட கிளாஸ் கண்டிப்பாக அடுத்து போட போகிறோம். அந்த கிளாஸ்லேயும் ஒவ்வொருத்தரும் கலந்துக்குங்க. விருப்பப்படுறவங்க ஐயா நம்பருக்கோ அல்லது எங்களுடைய நம்பருக்கோ நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம்.